அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா? ம், சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா முருகண்ணா? என்ன பண்ணுறீங்க? 10 பேர் இருக்காங்க, சும்மாவே வாட்ச் பண்ணிட்டு. ஆமாக்கா, எந்த லைவ் போனாலும் இதே போல் தான் பேட் கமெண்ட்ஸ் ஆமாம் போடுறாங்கக்கா. ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கா. ஆமாம் ஆமாம் தம்பி, என்ன பண்ணுறது? இவங்களால நல்லவங்களும் கஷ்டப்படுறாங்கல்ல. செந்தில்வேல் ப்ரோ. ஓகே, யார் இருக்கீங்க? லைவை முடிச்சுக்கலாமா? ஓகே, பாய். தங்கச்சி சாப்பிட்டு விட்டேன், வேலையெல்லாம் முடிந்து விட்டது. பகல் முழுவதும் லீவு தான். லீவா? நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நிசாம் ப்ரோ வணக்கம் சிஸ்டர். வாங்க நிசாம் ப்ரோ. ஓகே அக்கா, நான் சாப்பிட்டு அப்புறம் வரேன் அக்கா. பாய் பாய் தம்பி. மோகன் தம்பி பாய் பாய். நிசாம் ப்ரோ நல்லா இருக்கேன், நீங்கள் நலமா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Kumar bro hi hi Kumar. Vinayagam hi bro வாங்க. கமெண்ட்டு வந்துள்ளதா? வரட்டும் வரட்டும், நான் போகிறேன்.
நான் நலம். அப்படியா? ஓகே ஓகே நிசாம் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தமிழரசன் வாங்கப்பா. அக்கா நம்ம நண்பர்கள் சந்திக்கிற அக்கா நம் நண்பர்கள் சந்திக்கிற கிரகத்தில் இருக்கிறார்கள். உங்களுக்கு லைக் போட சொன்னேன், போட்டார்கள். ஓ, உங்கள் நண்பர்களை லைக் போட சொன்னீங்களா? லைக் போட்டாங்களா? ஓகே ஓகேப்பா தமிழரசன், தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. ஏன் சிஸ்டர் ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்பு சரியில்லை? இல்லை இல்லைப்பா, யாரும் வரல. தெரிஞ்சவங்களாம் நான் யாரையும் காணோம். அதோட இது வேற ஒரு டென்ஷன். அந்த அந்த குழப்பத்திலே லைவ் போட்டுட்ருக்கேன். சொல்லுங்கள். Wilson bro hi hi bro. Kumar hi hi bro. அண்ணா லைவை முடிச்சுக்கலாம், ஓகேவா? அண்ணா இருக்கீங்களா?